அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளன. அதாவது 3 கோரிக்கை வைத்துள்ளன. அதில் முதல் கோரிக்கையாக 13/1/2026 பொங்கலுக்கு முன்பு வைத்த இந்த கோரிக்கையானது இப்போ தான் பார்க்க போகிறோம். என்ன கோரிக்கைன்னு தெளிவாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுபட்ட பணியாளர்கள், அதாவது விடுபட்ட Gangman பணியாளர்கள் 5000 பேர் இன்னும் எடுக்காத நிலையில் உள்ள நிலையில் அவர்களை எடுக்க வேண்டும் எனவும், ஐடிஐ படித்த கள உதவியாளர்கள் 10,000 பேர்களை எடுக்க கோருதல் சம்பந்தமாக இந்த லெட்டர் பேடு வெளியாகியுள்ளது. இந்த விடுபட்ட Gangman நோட்டிஃபிகேஷன் வந்து 2019 வெளியிட்டு சுமார் 5000 பேர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறது. விடுபட்ட பணியாளர்கள் 2021ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட 10,000 பணியாளர்கள் போக மீதமுள்ள 5000 Gangman பணியாளர்களை பணிக்கு அமர்த்த வேண்டும் என்று வாரியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். வாரியமும் அதற்கான கமிட்டி அமைத்து கமிட்டியும் எடுக்கலாம் என்று பரிந்துரை செய்ததாக தெரிய வருகிறது. இவர்களில் 3500 பணியாளர்கள் மின் வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வருகிறார்கள் எனவும் இவர்களுக்கு பணி அனுபவம் உள்ளது. இதனால் வர்த்தா, தானே ஒக்கி, கஜா புயல் போன்ற புயல்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இடங்களில் கடுமையாக உழைத்து மின்சார பாதிப்புகளை சீர் செய்து மின் வாரியத்திற்கு தமிழக அரசிற்கும் நற்பெயரை எடுத்து கொடுத்துள்ளன. அந்த வகையில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிட கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் ஐடிஐ படித்தவர்களுக்கு கள உதவியாளர், அதை பற்றி பார்க்கலாம். மின் வாரியத்தில் வந்து கள உதவியாளர் பணியிடங்கள் 42,000 காலியாக உள்ளது எனவும், நுகர்வோர்களுக்கு சேவை செய்யும் தடையில்லாத மின்சாரத்தை அளித்திடவும் இந்த பணியிடங்கள் மிகவும் முக்கியமானது. காலி பணியிடங்களை நிரப்பாததால் கூடுதல் வேலை பளுசுவை அதிகரித்துள்ளது. இதனால் மின் விபத்துகள் சந்திக்க நேர்கிறது எனவும், ஐடிஐ படித்த கம்பியாளர், ஒயர்மேன் படித்த பணியாளர்களை 10,000 பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு 10,260 பணியிடங்கள் நிரப்பதற்காக 107வது வாரிய கூட்டத்தில் முடிவெடுத்து நிதி செயலாளருக்கு ஒப்புதல் கோப்பு அனுப்பப்பட்ட நிலையில் அது இன்னும் எந்த ஒரு நடவடிக்கை வெளியாகவில்லை எனவும், விரைவில் முதலமைச்சர் அவர்கள் மின்வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிடவும் நுகர்வோருக்கு சிறப்பான சேவை செய்திடவும் தாங்கள் உத்தரவு வழங்க வேண்டும் என தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளன. அதை தான் பார்த்தோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.